Reshma.
அண்ணே உள்ள வாண்ணே, உட்காரு வா. எப்படிண்ணே இருக்க?
நல்லா இருக்குமா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
வீட்டுக்கு நல்லா வச்சிருக்காரா?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். நீ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச உடனே நல்லா இல்லாம இருப்பேனா?
இந்தா செலவுக்கு வச்சுக்கோடா.
என்னண்ணே இது? என் வீட்டுக்கார் தருவார், வேணாண்ணே.
பரவாயில்ல வச்சுக்கோ. சரி நான் போயிட்டு வரேன்.
இங்க பாருடி, நடிப்புக்கான அவார்டு கொடுக்கறதா இருந்தா முதல் அவார்டு உனக்கு தாண்டி கொடுக்கணும்.
ஏக்கா?
ஏண்டி நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன், உன் புருஷன் அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அதை பத்தி உங்க அண்ணன் சொல்ல வேண்டியதானே?
அது இல்லைக்கா, எங்க அண்ணன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச வாழ்க்கைக்கா இது. நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கு. அது அப்படியே இருக்கட்டும். நான் கஷ்டப்படுவேன்னு தெரிஞ்சா அது மனசு நொந்துரும்க்கா.
ஏண்டி உன் மேல உசுரையே வச்சிருக்க உங்க அண்ணனுக்கு நீ படுற வேதனை புரியாதா என்ன? ஆ? என்னமோ பண்ணு.
பார்க்க ரொம்ப நல்ல இடமா இருக்காங்க. நீ மாப்பிள்ளை பார்த்து ஓகேன்னா பேசி முடிச்சிடலாமா?
நான் ஏன்னா பார்க்கணும்? இப்படி நல்ல இடமா தானே பார்ப்பேன். உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே.